வணக்கம். உங்களோட வாழ்க்கையில சில பேர் எப்ப பார்த்தாலும் உங்களை மட்டம் தட்டி பேசுறதே வேலையா வச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு ஒரு நோயின்னு கூட வச்சுக்கோங்களேன். உங்களை மட்டம் தட்டி குறை சொல்லி பேசல அப்படின்னா அவங்களுக்கு தூக்கமே வராதுங்க. இது சில பேரோட வாழ்க்கையில ரெகுலரா நடக்கிற ஒரு விஷயம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேத்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னுடைய மாமியார் வந்து என்னை எப்ப பார்த்தாலும் மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காங்க, என்னுடைய சிஸ்டர் கோ சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுடைய சின்ன மருமகளை மட்டும் செல்லம் கொடுக்கறாங்க, அவங்கள மட்டும் உயர்த்தி பேசுறாங்க அடுத்தவங்க முன்னால, எப்ப பார்த்தாலும் என்ன மட்டும் மட்டம் தட்டியே பேசுறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அவங்க அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு ஒரே ஒரு வார்த்தை நான் என்ன சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மட்டம் தட்டி பேசுற அந்த மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வாழ்க்கையில அவங்க கரெக்டா இருக்காங்களா அப்படின்னு முதல்ல நீங்க யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்மள ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அவங்க நம்மள பேசுற அளவுக்கு அவங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தகுதி இல்லாத ஒருத்தர் நம்மளை எப்ப பார்த்தாலும் மட்டம் தட்டி பேசுறாங்க அப்படின்னா தப்பு அவங்க மேலதானே தவிர உங்க மேல கிடையாதுங்க. நீங்க எந்த தப்புமே செய்ய கிடையாது, நீங்க எல்லாமே பர்ஃபெக்டா பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களையே தான் மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா பிரச்சனை உங்ககிட்ட இல்லவே இல்லைங்க. அதை நல்லா மனசுல புரிஞ்சுக்கோங்க. உங்க மனசுல இருக்கிற அந்த ஆதங்கம் எனக்கு புரியுதுங்க. சில நேரத்துல காசு பணத்தை வச்சு சில பேரை உயர்த்தியும் சில பேரை தாழ்த்தியும் பேசக்கூடிய சமுதாயம் இன்னைக்கு இருக்கிற சமுதாயம். அது என்னைக்குமே அப்படிதான். சில இடத்துல இன்னைக்கு வரைக்கும் அது இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளோட வாழ்க்கையில நம்ம அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க எந்த ஒரு விஷயத்த வச்சு நம்மளை மட்டம் தட்டி பேசுறாங்களோ அந்த விஷயத்துல நாம சாதிச்சு காட்டணும் அப்படிங்கறதுல நீங்க வைராக்கியமா இருக்கணுங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அதுலயும் பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, மேக்சிமம் அவங்கள மட்டம் தட்டுற அந்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பண ரீதியா அந்த அந்த விஷயம் தாங்க. பினான்சியலா நாம ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மள மட்டம் தட்டுவாங்க. உனக்கு எதுக்கு காசு, உனக்கு இது தேவையா, நீ சும்மா வீட்டுல தானே இருக்கிற, உனக்கு இதுவே அதிகம் அப்படின்னு நம்மள ஒரு மாதிரி மனசு நோகடிக்கிற மாதிரியே பேசுவாங்க. இன்னும் சில பேர் வேலைக்கு போறவங்களையுமே அப்படிதான் பேசுவாங்க. ஆக மொத்தம் உங்களை சுத்தி இருக்கிறவங்க பேசணும்னு முடிவு பண்ணிட்டா ஏதாவது சொல்லி பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த இடத்துல வேலைக்கு போற பெண்கள் எதிர்த்து பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்கு போற திமிர்ல நீ எதிர்த்து பேசுறியா அப்படின்னு கேட்பாங்க. வேலைக்கு போகாம சும்மா இருக்கிறப்ப நம்ம ஏதாவது கேட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற உனக்கு என்ன வாய் கொழுப்பு, தேவையில்லாத இந்த வாயெல்லாம் குறைச்சிக்கோ, தேவையில்லாத பேசாத அப்படின்னு மட்டம் தட்டுவாங்க. ஆக மொத்தம் உங்களை மட்டம் தட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா டாமினேட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர அவங்க மாற போறது கிடையாது. ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க. மத்தவங்க நம்மள எந்த விதத்திலையும் மட்டம் தட்டாத அளவுக்கு வாழ்க்கையில நாம உயர்ந்து காட்டணுங்க. முக்கியமா பெண்கள், தயவு செஞ்சு சொல்றேன், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. பத்து ரூபாயா இருந்தாலும் நீங்க சம்பாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த காலத்துல எல்லாம் வேலைக்கு போகணும் அப்படின்னா ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் என்னால வேலைக்கு போக முடியலங்க, என்னோட சூழ்நிலை இப்படி இருக்கு, குழந்தைங்க இருக்கு, அவங்கள விட்டுட்டு வேலைக்கு போகவும் முடியல அப்படின்னு சில பேர் சூழ்நிலை கைதியா இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே நிறைய இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. வீட்டுல இருந்து அன்னன்னைக்கு ஒரு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் சம்பாதிச்சா கூட நம்மளோட செலவை நாம பாத்துக்க முடியும், யார்கிட்டையும் கையேந்தாம. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு ஏகப்பட்ட கோர்ஸ் இருக்குதுங்க. இந்த டைலரிங் கோர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு காசு பணமே அதுல தாங்க. எம்ப்ராய்டிங் போடுறது, டைலர் கத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கத்துக்கோங்க. என்னைக்குமே பெண்கள் யாரையும் நம்பி இருக்காதீங்க. ஒருத்தவங்க நம்மளுக்கு தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு நின்னோம் அப்படின்னா நாம அவங்களுக்கு அடிமையா தாங்க இருக்கணும். எந்த விஷயத்துலலாம் நம்மள மட்டம் தட்டணும்னு நினைக்கிறாங்களோ எல்லா விஷயத்துலயும் நம்மள மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கு நாமளே வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த பெரிய மருமகள் இருக்கீங்க பாத்தீங்களா, இதுக்கு மேல வருத்தப்படாதீங்க. இது உங்களோட வாழ்க்கையில மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேரோட வாழ்க்கையில இது நடக்கிற யதார்த்தமான ஒண்ணு. சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய மருமகளுக்கு ஏகப்பட்ட இடம் கொடுப்பாங்க, சின்ன மருமகளை மட்டம் தட்டுவாங்க. நிறைய இடத்துல இது பெண்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஆண்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அது எல்லாத்தையும் நம்ம உடைச்சிட்டு வெளியே வரணும் அப்படின்னா முதல்ல தைரியம் வேணும். நீ பேசிக்கிட்டே இரு, நான் என் வேலையை பாக்குறேன் அப்படின்னு மனசுக்குள்ள தைரியம் வேணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில நாம முன்னேறது மட்டும்தான் நம்ம குறிக்கோளா வச்சிருக்கணும். மூணாவது விஷயம், எந்த விஷயத்த சொல்லி நம்மள மட்டம் தட்டுனாங்களோ அந்த விஷயத்துல நாம டாப்பா வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை வைராகியமா வச்சுக்கோங்க. அடுத்தவங்க உங்களை திட்டுறதுக்காக பயன்படுத்தின அந்த வார்த்தைய உங்க வாழ்க்கைக்கு நீங்க உரமா எடுத்துக்கோங்க. உரம் எப்படி காரசாரமா இருக்குதோ அந்த அளவுக்கு எப்படி செடி வளருதோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில சில பேர் பேசுற அந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறதுக்கு தூண்டுகோலா இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.